வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆக்கிரமிப்புகள் அகற்றுவது எப்படி, சட்டம் சொல்வது என்ன, நீங்கள் மனு எழுதும் போது அந்த சட்டத்தை எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி ஆக்கிரமிப்பு புகார் தெரிவித்த 3 மாதத்துக்குள் விசாரணை செய்து ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும். WPMT number 12481 வருடம் 2023 சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. அரசு நிலங்களை ஆக்கிரமித்து சொந்தம் கொண்டாடும் நபர்களுக்கு துணை போகும் அதிகாரிகள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். WP number 19293 வருடம் 2023. WMP number 18545, 18546, 18552 வருடம் 2023 என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு. அரசு நில அபகரிப்புக்கு துணை போகும் அதிகாரிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். WP number 9039 வருடம் 2023 அண்ட் WMP number 9165 வருடம் 2023 என்ற உயர் நீதிமன்றம் உத்தரவு. ஒரு ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்ட இடத்தில் மீண்டும் ஆக்கிரமிப்பு ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பும் கடமையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கே உண்டு என்று ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்ட பின்பும் மீண்டும் நீர் நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டு அதனால் கடமை தவறும் அரசு அலுவலர்களை பணியிட நீக்கம் உள்ளிட்ட துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். WP number 22163 வருடம் 2018 டேட் 16/12/2021 சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. அரசணை எண் 540இன் கீழ் நீர்நிலை ஆக்கிரமிப்பு அகற்ற கோரும் மனு. பெறுநர் உயர்திரு மாவட்ட ஆட்சியர் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். உங்களுக்கு எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை எழுதிக்கங்க. பொருள்: அரசுக்கு சொந்தமான வருவாய்த்துறை அரசணை எண் 540இன் படி ஆக்கிரமிப்பை அகற்ற பொதுமக்கள் பயன்பெற செய்ய கோருதல். பார்வை: அரசு நிலங்களை பாதுகாக்கவும் ஆக்கிரமிப்பு கண்டறிந்து அவற்றை அகற்றவும் கீழ்காணும் சட்டங்களில் வழிவகை செய்யப்பட்டுள்ளன.
1. தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் 1905. 2. தமிழ்நாடு மாவட்ட நகராட்சிகள் சட்டம் 1920. 3. தமிழ்நாடு கிராம பஞ்சாயத்து சட்டம் 1958. 4. தமிழ்நாடு பொது கட்டிடம் அனுமதிக்கப்படாத ஆக்கிரமிப்பு சட்டம் 1975. 5. தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் 1994. 6. தமிழ்நாடு நெடுஞ்சாலைகளில் சட்டம் 2001. 7. தமிழ்நாடு நீர்நிலைகள் பாதுகாத்தல் சட்டம் ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல் சட்டம் 2007. 8. அரசாணை நிலை எண் 41, வருவாய்த்துறை நாள் 20-1-1987. 9. அரசாணை நிலை எண் 186, வருவாய்த்துறை நாள் 29-4-2003. 10. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் நீதிப்பேரணை எண் 20186 வருடம் 2000 வெளியிட்ட தீர்ப்பின்படியும். 11. மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் சிறப்பு விடுப்பு மனு எண் 3109 வருடம் 2011 மற்றும் சிவில் மேல்முறையீட்டு எண் 1132 வருடம் 2011 ஆகியவற்றின் மீது வழங்கப்பட்ட உத்தரவுகளின்படியும். மாண்புமிகு 12. மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதிப்பேரணை எண் 26722 வருடம் 2013 மற்றும் பல வகை மனு எண் 1/2013 இன் மீது 11/8/2014 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்புரையின்படியும். 13. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதிப்பேரணை எண் 26722 வருடம் 2013 இன் மீது 8/10/2014 படி வழங்கப்பட்ட உத்தரவின்படி அரசாணை நிலை எண் 540 வருவாய் நீமோ 6.2 துறை நாள் 4/12/2014 படியும். 14. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் நீதிப்பேரணை எண் 4614 வருடம் 2015 மீது 31/3/2015 அன்று வழங்கிய தீர்ப்புரையின்படியும். 15. அரசாணை எண் 148 வருவாய் நீமோ 6.2 துறை நாள் 24/3/2016 படியும். மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர்களுக்கு.
கிராமத்தில் 1000 குடும்பங்களுக்கு மேல் வசித்து வருகிறார்கள். ஊருக்கு மேற்கு பகுதியில் சர்வே எண் மலையில் இருந்து வரும் தண்ணீர், அதாவது உங்கள் எந்த இடத்துல உங்களுக்கு கம்மாக்கி வர்ற தண்ணியை தடுக்கிறாங்களோ, எந்த இடத்துல இந்த மாதிரி பிரச்சனை இருக்கோ அந்த சர்வே நம்பர் எழுதிக்கங்க. மலையில் அந்த எந்த இடத்துல இருந்து தண்ணி வருதோ, ஆற்றுக்காலன்னா ஆற்றுக்கால்னு உதாரணம் போட்டுக்கோங்க. மலையில் இருந்து வரும் தண்ணீர், இப்போ எந்த ஊர் கம்மாயோ அந்த கம்மாய் எழுதிக்கங்க. இந்த கம்மாயில் தான் வந்து சேருதுன்னா அந்த சேர்ற கம்மா பேர் எழுதிக்கங்க. நான் கருமா கம்மாய் அப்படின்னு போட்டிருக்கேன். சர்வே எண் சென்றடைய விடாமல் நீரோடை சர்வே எண் முழுவதும், எந்த சர்வே நம்பரோ அதை போட்டுக்கோங்க, முழுவதும் சமூக விரோதிகளால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. நான் எங்கள் ஊர் கர்மாத்து கம்மா அந்த பேர், அதனால் நான் சும்மா அப்படி போட்டிருக்கேன். இது ஆக்கிரமிப்பாளர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதால் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் அரசனை எண் 540இன் படி மீட்டு தரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீண்ட கால நீர்நிலை என்பதால் ஏரி குளங்களை மற்றும் அரசு சொத்துக்களை ஆக்கிரமிக்க அரசு அனுமதிக்கக்கூடாது என 30/10/2015 அன்று சென்னை உயர்நீதிமன்றம் தலைமை நீதியரசர் SK கவுல், நீதியரசர் சத்யநாராயணன், நீதியரசர் சிவஞானம் ஆகிய அமர்வு உத்தரவில் WP number 1294 வருடம் 2009இல் கூறியுள்ளதை தாங்களுக்கு நினைவூட்டுகிறேன். இந்த நிலையில் தமிழக அரசுக்கு சொந்தமான நீர்நிலைகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது தொடர்பாக மாண்புமிகு சென்னை உயர் நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின்படி பார்வை 5இல் காணும் அரசணையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு வட்டாட்சியருக்கு மனு செய்திட தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மேலே குறிப்பிட்டுள்ள நீர்நிலைகள் மற்றும் அதன் நீர் வழி பாதைகளை உள்ள ஆக்கிரமிப்புகளை 1950 ஆண்டுக்கு முன் உள் வருவாய் பதிவேடு அளவுகளின்படி அளவீடு செய்து ஆக்கிரமிப்புகளை அகற்றிட கோருகிறேன். இப்படிக்கு உங்கள் பேர் என்னவோ அதை பேர் எழுதிக்கங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இங்கே மதுரை உயர்நீதிமன்றம் கூட தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்ன தீர்ப்புனா இந்தா நீங்களே பார்ப்பீங்க. மக்கள் நடக்கவே நடப்பாதை, தோசைக்கல் போடுவதற்கல்ல அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்து கண்டிச்சிருக்காங்க. நன்றி, வணக்கம்.